என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம KANNIKATEX KVP. இன்றைக்கான கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான அதிரடியான நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற nighty கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவல் ரேட்டில் கொடுக்க போகிறோம். நம்ம பர்ச்சேஸ் பண்ண ரேட்டுக்கே நம்ம சகோதரிகளுக்காக கொடுக்க போகிறோம். கிளியரன்ஸ் சேலில் பிப்ரவரி மாதம், அதுவும் ஒன் ரேட்டில் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவோம். ப்ளஸ் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எங்களுக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும். இன்னும் நிறைய offer உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டே இருப்போம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். கலெக்ஷனுக்குள்ளே போகலாமா? அழகான லேவண்டரில் சூப்பரான மாடலுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸு எக்ஸலில் பார்க்குறோம். எக்ஸலில் சூப்பராக இருக்கும் மாடலு. மாடல் பாருங்கள், நீட்டாக வந்திருக்கும். துணியும் சரி குவாலிட்டியும் சரி வேறு லெவலில் இருக்குங்க. ப்ரைஸும் வேறு லெவலில் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ப்ரைஸ் இடையில சொல்கிறேன். ரேட்டு நம்ம வாங்கின ரேட்டுக்கே கொடுக்க போகிறோங்க. இது நம்ம 200க்கு சேல் பண்ணிட்டுருந்தோம். 200க்கு சேல் பண்ணதை நம்ம வாங்கின ரேட்டு கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த கலெக்ஷனோட சொல்கிறேன். அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலரில் தான் நம்ம கொண்டு வந்திருப்போம். இதில் நெக்கில் எம்ப்ராய்டோட வந்துடும். எம்ப்ராய்டு ஒர்க்கை பாருங்கள், சூப்பராக இருக்கும். எம்ப்ராய்டு டிசைனோடய வரப்போகுது உங்களுக்கு. சூப்பர் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நம்ம கொடுக்க போகிற ரேட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 160 ரூபா கொடுக்க போகிறாங்க. நம்ம வாங்கின ரேட்டுக்கு அப்படியே கிளியரன்ஸ் சேலில் பண்ணுறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. எம்ப்ராய்டே பாருங்கள், இது ஒரு கலரு சூப்பராக வந்துடும். எம்ப்ராய்டரி டிசைனில் மொத்தம் 3 கலர் இருக்குது. எந்த மாடல் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வெறும் 160 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் மட்டும். அடுத்த மாதம் கேட்டு தயவு செஞ்சு எங்களை சங்கடப்படுத்திடாதீங்க. நம்ம சகோதரிகளுக்காக வேறு லெவலில் இந்த மாதம் மட்டும் இந்த offer கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துடும். பிரிண்டெல்லாம் நீட்டாக இருக்குங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்கும். வித்து பாக்கெட்டோடு வந்துடும். இந்த மாடலில் எக்ஸல் சைஸ் தான் பார்த்துட்ருக்கோம். எக்ஸல் சைஸே பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸுன்னு இருக்குன்னு. நீங்கள் இந்த குறைஞ்ச ரேட்டில் எடுக்கிற XXL size நம்ம எக்ஸல்லே கொடுத்துட்றோம். சூப்பரான குவாலிட்டியில் வந்துருங்க. அதுவும் 160 ரூபாய்க்கு வேறு லெவல். மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க உண்மைக்கும் வருத்தம் தான் படுவீங்க. இந்த மாதத்தில் வீடியோ பார்க்குற யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. 160 160. அடுத்த ஒர்க்கு பாருங்கள், வேறு லெவல்லங்க. இதெல்லாம் உங்களுக்கு வேறு ரேஞ்சில் விற்றுட்டு இருந்தோம். சூப்பராக கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் 160 ரூபாய்க்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. பிரிண்ட்டு பாருங்கள், ஒவ்வொன்றும் நெக் டிசைனும் மாறும். எல்லாமே நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஹேண்டுக்கும் நெக்குக்கும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீட்டான ஒரு டிசைனு, அதுவும் வித்து பாக்கெட்டோட. எக்ஸலுங்க, எக்ஸல் சைஸில் உங்களுக்கு XXL வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
பாருங்கள், சூப்பராக வந்துடும். இதுலேயும் பாருங்கள், டபுள் கலரில் உங்களுக்கு நீட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே வித்து பாக்கெட்டோடே வந்துடும். சூப்பரான ஒர்க்கில் கிளாத்துலாம் இது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே வெறும் 160 ரூபா மட்டும்தான். இதில் நம்ம அடுத்து டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன் பார்ப்போம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்கா? சூப்பரான மெட்டீரியலுங்க. டபுள் எக்ஸ்எல்ல பாருங்கள், பிரிண்ட்டு ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிரிண்டில் வந்துருங்க. ஃப்ரண்ட்டும் பேக்குமே உங்களுக்கு நீட்டாக வந்துடும். உங்களுக்கு துணி வந்து குவாலிட்டியான துணியில் நம்ம 160 ரூபா கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே வெறும் 160 ரூபா மட்டும்தான். இதோட ரேட்டு அடுத்த மாதம் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதம் ஆஃபரை நம்ம சகோதரிங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபரில் சூப்பர் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே பாக்கெட்டோடய வந்துருங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துரும் பாருங்கள். கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்புங்க. எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. வேறு யாரும் எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. சூப்பரான குவாலிட்டியில் நீட்டாக ப்ரில் வச்சு, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் விரும்புவீங்க. ஒருத்தருக்கு வந்து ப்ரில் மாடல் விரும்புவீங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு அந்த மாடல் வேணாம், இல்லை ஜிப்லஸ் வேணும், அந்த மாதிரி நிறையா இது விரும்புவீங்க. ஆனால் இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் ஜிப் மாடலில் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஜிப்லஸில் இல்லை, ஆஃபரில் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. அதனால் அதுவுமே நீங்கள் இதில் எனக்கு வேறு கலர் இருக்குமா வேறு இருக்குமான்னு தயவு செஞ்சு கேட்டுறாங்க. இருக்கிற ஸ்டாக்கை அப்படியே நாங்கள் வியூ பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வாங்கிக்கலாம். இதில் வேறு வெரைட்டி கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுவோம். ஆனால் ரேட் இந்த ரேட்டில் கிடைக்காது. இந்த ரேட்டு உங்களுக்கு இந்த offer இந்த மாதம் மட்டும்தாங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. தப்பாகவும் நினைக்காதீங்க. ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், நீட்டான ஸ்ட்ரைட் மாடலில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடலுங்க. உண்மைக்குமே கலர் எல்லாமே பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்காக தேடி தேடி எடுத்துகிட்டு வருவோம். எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கிதுன்னு உங்களுக்காக அலைஞ்சு பிறகுனாலும் தேடி பிடிச்சிருவாங்க. அப்படி ஒரு குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆனால் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும்னு குவாலிட்டியை கம்மியாக நினச்சிடாதீங்க. சூப்பராக இருக்கும். ஒன்று எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க நல்லா இருக்குது, அடுத்து இதே மாதிரி எங்களுக்கு வேணும்னு. அந்த மாதிரி இருக்குங்க நம்ம கன்னியா டெக்ஸ் குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். ஒன்று ஒன்றா காமிச்சா நம்ம சகோதரிகளுக்கு பொறுமை இருக்கோ இல்லையோ, அதனால் ரெண்டு ரெண்டாக காமிச்சிருவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் குவாலிட்டி. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்பான மாடலு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரில, நல்லா பார்த்துக்கோங்க. மாடலை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு வித்து பாக்கெட்டோட. இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே XXL size, miss பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக வந்துடும். XXL சைஸுனா வேறு லெவலுங்க. சைஸை நீங்கள் கேமராவில் பார்க்கும்போதே தெரியுதான்னு தெரில, சைஸு பக்காவாக இருக்கும்.
மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அடுத்த கலர் பாருங்கள், சூப்பராகும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர் எல்லாமே டார்க் சார்ட்டில் சூப்பராக வந்துருங்க. வேறு லெவல் குவாலிட்டியில் வந்துடும். ஒவ்வொன்றுமே நெக் டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த மாடல் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, மறந்துடாதீங்க. எதுவும் பிடிச்சிருந்துச்சின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்காக எடுத்து வச்சிடறோம். எப்படி இருக்குது பாருங்கள். XL XXL கலெக்ஷனில் 160க்குள்ள கலெக்ஷன் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோங்க. இது இந்த மாதம் மட்டும்தான் இந்த ரேட்டு. நீங்கள் அடுத்த மாதம் வந்து கேட்டிங்கன்னா இதோட ரேட்டு 200 ரூபா தான். ஏன்னா நம்ம எடுத்த ரேட்டில் அப்படியே கொடுக்குறோம். நம்ம சகோதரிகளுக்கு இந்த மாதம் ஒரு கிளியரன்ஸ் சேலில் சூப்பரான offer கொடுக்கணுன்றதுக்காக நைட்டியில் அடுத்தடுத்த கலெக்ஷனில் அடுத்த வெரைட்டியோட சூப்பரான ரேட்டில் உங்களை நான் வந்து மறுபடியும் பார்ப்பேன். இது நம்ம kannika tex Kovilpatti. தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கான சூப்பர் சூப்பர் ஆஃபரோட வர்றோம். இன்னும் நைட்டியில் உங்களுக்கு வேறு ஏதாவது மாடல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை WhatsAppல் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த மாடலையும் உங்களுக்காக சூப்பரான கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் நாங்கள் வாங்கி கொடுக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. பாய்.